ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் மாபெரும் பெருவிழாவை இன்று திரு அவையோடு சேர்ந்து நாம் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் விழாவினுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் ஆசிரையும் உங்கள் அனைவரோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Merry Christmas. Thank you. இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசு பிறந்தபோது இயேசுனுடைய பிறப்புக்காக மூன்று விதமான மக்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசுனுடைய பிறப்பை இந்த மூன்று விதமான மக்கள் அங்கே எப்படி இருந்தார்கள், இயேசுனுடைய பிறப்புக்காக அவர்கள் எப்படி தங்களை தயாரித்தார்கள் என்று ஒரு மூன்று வகையான மனிதர்களை நாம் பார்க்க முடிகிறது. முதல் வகையான மனிதர்கள் யார்? இவர்கள் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பின் அறிவிப்பை, இயேசு பிறக்கப் போகிறார், தாவீதின் ஊரில் பெத்லகேமில் இவர் பிறப்பார் என்று பழைய ஏற்பாட்டிலேயே பல தடவை இயேசுனுடைய பிறப்பு அறிவிக்கப்பட்டது. மிக குறிப்பாக எசாயா இறைவாக்கினர், மீகா இறைவாக்கினர், மலாக்கி இறைவாக்கினர் இவர்களெல்லாம் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இயேசு மீட்பர் பெத்லகேமில் பிறப்பார் என்று சொல்லி அவர் இறைவாக்கினர்கள் மக்களுக்கு அறிவித்தார்கள். இயேசு வருவதற்கு முன்பாக திருமுழுக்கு யோவானும் கூட இயேசு பிறக்கப் போகிறார், மெசியா வரப்போகிறார், உங்களுடைய வழியை ஆயத்தப்படுத்துங்கள், உங்களுடைய வழியை செம்மையாக்குங்கள், கரடு முரடானதெல்லாம் சமதளமாக்கப்படும் என்றெல்லாம் சொல்லி மனம் மாறுங்கள், இயேசுனுடைய விழாவுக்காக உங்களை ஆயத்தப்படுத்துங்கள் என்றெல்லாம் திருமுழுக்கு யோவான் அறிவித்தார். ஆனால் இயேசு பிறந்தபோது, இயேசு பிறந்த நேரத்தில் இயேசுனுடைய பிறப்பை பார்க்க அல்லது இயேசுனுடைய பிறப்பின் நேரத்தில் அந்த சமயத்தில் யாரெல்லாம் இருந்தார்கள் என்றால் யாருமே கிடையாது. சூசையப்பரும் அன்னை மரியாளும் மட்டும்தான் இருந்தார்கள். இறைவாக்கினர் வழியாக எவ்வளவு அறிவிப்புகள் செய்தும், இயேசு பிறக்கப் போகிறார் என்று அறிவிப்பு செய்தும், no one is ready. யாருமே இயேசுனுடைய பிறப்பை பார்ப்பதற்காக ஆவலாக இல்லை. இயேசுனுடைய பிறப்பு எங்கே நடக்கப் போகிறது, அவரை போய் பார்ப்போம் என்று சொல்லி யாருக்கும் மிக விருப்பம் இல்லை.
இன்றைக்கு சில சமயத்தில் நம்முடைய சமூகத்தில் இயேசுனுடைய பிறப்பின் விழாவை கொண்டாடுகிற சில பேர் இப்படியாகத்தான் இருக்கிறார்கள். இயேசுனுடைய பிறப்பு பத்தோடு ஒன்று பதினொன்று, அத்தோடு இதுவும் ஒன்று. வழக்கம் போல ஒரு பூசை, வழக்கம் போல ஒரு விஷயம், வழக்கம் போல ஒரு நாள் கொண்டாட்டம் முடிந்து போனது. இயேசுனுடைய பிறப்பின் விழாவுக்காக என்னை நான் தயார்படுத்த வேண்டும், என்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். நமக்கு திருச்சபை நான்கு வாரங்களை கொடுத்தது. திருவருகை காலத்தினுடைய நான்கு வாரங்கள், நான்கு மெழுகுதிரிகளை ஏற்றினோம். நான்கு வாரங்கள் இயேசுனுடைய பிறப்பு விழாவுக்காக நம்மை தயார் செய்ய வேண்டும் என்று பல்வேறு விதமான சிந்தனைகளும் வைத்தது. முதல் வாரம் நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு இருங்கள், இயேசுனுடைய வருகைக்காக எதிர்பார்த்திருங்கள், இயேசுனுடைய வருகை அமைதியை கொடுக்கும், எனவே அந்த அமைதிக்காக எதிர்பார்த்திருங்கள். இயேசுனுடைய வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும், அந்த மகிழ்ச்சிக்காக எதிர்நோக்கியிருங்கள். இயேசுனுடைய வருகை நம்மை அன்பு செய்வதனுடைய அடையாளம், அந்த அன்புக்காக காத்திருங்கள் என்றெல்லாம் இந்த திருவருகை காலத்திலே நான்கு வாரங்கள் நமக்கு திரு அவையானது இந்த விழாவுக்காக ஆயத்தம் செய்ய நம்மை அழைத்தது. ஆனாலும் கூட இந்த விழாவை பத்தோடு ஒன்று பதினொன்று, இதில் என்ன பெருசாக தயாரிக்க வேண்டியிருக்கிறது, என்ன பெருசாக நம்மை ஆயத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது என்று சொல்லி இந்த விழாவை கண்டுகொள்ளாமல், இந்த விழாவை பற்றி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், இந்த விழாவுக்காக எந்த விதமான தயாரிப்பும் இல்லாமல், இந்த விழாவை வெறும் ஒரு சடங்காக, வெறும் ஒரு ஒரு நாள் ஒரு கொண்டாட்டமாக முடித்து விடுகிற ஒரு கூட்டம், ஒரு மக் மக்கள் எண்ணிக்கை. இந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு என் வாழ்க்கைக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கும் என்னுடைய குடும்பத்துக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. சும்மா அன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சுவையான உணவு, கொஞ்சம் ஒரு டெக்கரேஷன், ஒரு பூசை, அதோடு கிறிஸ்துமஸ் விழா முடிந்தது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு கூட திருப்பலிக்கு வராதவர்கள், கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு கூட திருப்பலியில பங்கெடுக்காதவர்கள் இருக்கலாம். இது ஒரு விதமான மக்கள். ஏரோது மிகப்பெரிய அரண்மனையில் இருக்கிறான். இயேசுவினுடைய பிறப்பு நடந்திருக்கிறது என்று நினைக்கிறான், கேள்விப்படுகிறான். நானும் இயேசுவை சென்று பார்க்க வேண்டும் என்று தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் சொல்கிறான். மூன்று ஞானிகள் வந்து ஏரோதுனுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். இயேசு பிறந்திருக்கிறதை சொல்லுகிறார்கள். அவன் இயேசுனுடைய பிறப்பினுடைய நிகழ்வுகளை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்கிறான். நீங்க போங்க, போயிட்டு இயேசுவை வழிபடுங்கள், அதுக்கு பின்னாடி வந்து எனக்கு சொல்லுங்க, நானும் போய் இயேசுவை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னான். ஆனால் போனானா அப்படின்னா, போனானா ஏரோது இயேசுவை பார்க்கிறதுக்கு? நீங்க அமைதியாக பார்த்தா ஏரோது போனானா இயேசுவை பாரு போகவே இல்லை. அவன் போ போகாம ரெண்டு வயதுக்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளையும் சாகடிச்சான். இந்த இயேசு அரசனாக வந்தால் ஏன் கதி என்ன? இந்த இயேசு மன்னனாக வந்துவிட்டால் ஏன் கதி என்ன? எனவே ரெண்டு வயசுல இருக்கக்கூடிய எல்லா குழந்தையும் சாகடிங்க. அந்த இயேசுவை சாகடிப்பதற்கு இயேசு யாருன்னு தெரியாது, இயேசு எங்கே பிறந்திருக்கா தெரிஞ்சும் கூட அவன் போய் இயேசு கும்பிடலை, இயேசுவை வழிபடலை, இயேசுவை பார்க்கலை, இயேசுடைய ஆசீர்வாதத்தை வாங்கலை. மாறாக இயேசுனுடைய அந்த வயதில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கொலை செய்கிறான். பிரியமானவர்களே, இப்படியாக ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை எவ்விதமான தயாரிப்பும் இல்லாமல், இயேசுவை பார்ப்பது காவல் இல்லாமல் இருக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். இன்னொரு வகையான மக்கள் இயேசுனுடைய பிறப்பின் விழாவிலே அவர்கள் நடந்து கொண்டது எப்படி? அன்னை மரியாள் சூசையப்பர். அன்னை மரியாள் கருவுற்று பேறு காலம் வருகிறது. அவர்கள் எருசலேமுக்கு பெத்லகேமுக்கு செல்கிறார்கள். வீடு வீடாய் சத்திரம் சத்திரமாய் சென்று பிரசவம் நடப்பதற்கு இடத்தை கேட்கிறார்கள். அந்த பேறு கால நேரத்திலே இடமில்லாமல் தவிக்கிறார்கள். சத்திரத்தில் சென்று இடம் கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. இயேசுவுக்கு இடம் பிறக்க இடம் கொடுக்கவில்லை. அன்னை மரியாள் சூசையப்பர் இவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. இடம் இல்லை என்று விரட்டி விடுகிறார்கள். இடம் கிடையாது போங்க என்று அனுப்பிவிடுகிறார்கள். ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு விழா தங்களுடைய சத்திரத்தில் நடக்கப் போகிறது. இந்த உலகத்தை மீட்கக்கூடிய கடவுள் தங்களுடைய இடத்துல பிறக்க வருகிறார். இன்று ஒருவேளை அவர்கள் சத்திரத்தில் இடம் கொடுத்திருந்தால் இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு தங்களுடைய இடத்துல இயேசு பிறந்தார், மீட்பர் பிறந்தார், கடவுளுடைய மகன் பிறந்தார், எங்க வீட்டில் பிறந்தாரு, எங்க சத்திரத்தில் பிறந்தாரு, எங்க இடத்துல பிறந்தாருன்னு சொல்லி அவர்கள் பெருமை அடைந்திருப்பார்கள். ஆனா என்ன சொன்னாங்க? எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நாங்கள் பிஸியாக இருக்கோம், எங்களுக்கு சத்திரத்தில் நிறைய பிஸ்னஸ் நடக்குது, நிறைய கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க, அவங்கள பார்க்கணும், சத்திரத்தில் இடம் இல்லை, we are too many guest, நிறைய விருந்தினர்களை நாங்கள் பார்க்க வேண்டும், நிறைய விருந்தினர்கள் எங்கள் சத்திரத்தில் இருக்கிறார்கள், அவங்களுக்கு தான் இடம், பணக்காரர்களுக்கு தான் இடம், யார் பே பண்ண முடியுமோ அவங்களுக்கு தான் இடம், சத்திரத்தில் காசு கொடுத்தால் தான் இடம், பிஸ்னஸ்மேன் வந்திருப்பாங்க, வியாபாரிகள் வந்திருப்பார்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்திருப்பார்கள், அங்கே தங்கியிருப்பார்கள், அதனால் இந்த ஏழைகளுக்கெல்லாம் உங்களுக்கு இடம் கிடையாது என்று சொல்லி விரட்டி விட்டார்கள். பிரியமானவர்களே, இதுபோல நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துமஸ் விழாவுக்கு கூட நாம் நம்மை தயாரிக்க முடியாமல் பிஸ்னஸ் வேலை. இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்துமஸ் விழாவை நாம் எப்படி கொண்டாடி இருக்கிறோம்? வீட்டை சுத்தம் பண்ணி இருக்கிறோம், குடில் கட்டி இருக்கிறோம், ஸ்டாரை கட்டி இருக்கிறோம், புது துணிகள் எடுக்க ஷாப்பிங் போனோம், எல்லாம் செஞ்சோம்.
நாமும் பிஸியாக இருந்தோம். இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் ரொம்ப பிஸி. இது தயாரிக்கணும், அது தயாரிக்கணும், உணவுகளை தயாரிக்கணும், பலகாரங்களை தயாரிக்கணும், இதை கொண்டு போய் விருந்தினர்களுக்கு கொடுக்கணும், நமக்கு தெரிந்தவர்களுக்கு போய் விஷ் பண்ணணும், எல்லாம் பிஸியாக இருந்தோம். ஆனால் இயேசு சத்திரத்தில் இடம் பிறக்க இடம் கொடுக்கவில்லை. இன்றைக்கு இயேசு என் வாழ்க்கையில் வந்தார். இந்த கிறிஸ்துமஸ் விழா எனக்கும் இந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் என்ன சம்பந்தம்? நேற்று இருந்த என் வாழ்க்கைக்கும் இன்று கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிறேன், இன்று இந்த நாளுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரே ஒரு வித்தியாசம், பிரியாணி, அவ்வளவுதான். நல்ல உணவு, கேக்கு, அவ்வளவுதான். வேற என்ன வித்தியாசத்தை பார்த்தோம் இன்றைக்கு? கிறிஸ்துமஸ் நாளுக்கும் நேற்றைய தினத்துக்கும் அல்லது நாளை கொண்டாட போகிற நாளுக்கும் என்ன வித்தியாசம் நமக்கு கிடைத்து விட்டது? அப்ப இயேசு பிறந்தார் என்பது ஒரு கற்பனையாக, ஏதோ யாருக்கோ எங்கேயோ நடந்தது, அது எனக்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். We are too busy. We don't have a place for Jesus to be born. இயேசு பிறப்பதற்கு என் வாழ்க்கையில், என் குடும்பத்தில், என் மனசுக்குள்ள இயேசு பிறப்பதற்கு நான் எனக்கு டைம் இல்லை, இடம் இல்லை, I am too busy. இப்படியாக ஒரு மக்கள் இருந்தார்கள். சத்திரத்தில் அவங்க இடம் கொடுக்காம ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. இன்னொரு வகையான மக்களை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு பிறக்கப் போகிறார் என்பதற்காக தங்களை முழுமையாய் அர்ப்பணித்தவர்கள். மரியாள் தங்களை முழுமையாய் அர்ப்பணித்தாள். சூசையப்பு தன்னை முழுமையாய் கொடுத்தார். இயேசுடைய பிறப்புக்காக அவர்கள் ரெண்டு பேரும் பெத்லகேமில் போகிறார்கள். பெத்லகேமில் தான் இயேசு பிறக்கணும், அதுக்காக போறாங்க. அங்கே போய் வீடு தேடுகிறார்கள். இயேசுடைய பிறப்பு நேரத்தில் அவர்கள் அரு அருகாமையில் இருக்கிறார்கள். அங்கே இருந்த குழந்தைக்காக தீவன தொட்டியை தயாரிக்கிறார்கள். அதை கந்தை துணியை எடுத்து அவர்கள் போற்றி போத்துகிறார்கள். மரியாவும் சூசையும் இயேசுடைய பிறப்பின் விழாவில் அருகாமையில் இருந்தார்கள். இடையர்கள் தங்களுடைய ஆடுகளை எல்லாம் காவல் காத்து கொண்டிருந்தார்கள். வானதூதர் சொல்லுகிறார், உங்களுக்காக மீட்பர் பிறந்திருக்கிறார். போயா, எங்களுக்கு ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அதை மேய்க்கணும், இதை விட்டுட்டு நான் எங்க இயேசு பிறக்கிறது போய் தேடி கண்டுபிடிக்கணுமா? எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்கள் நாள் ஃபுல்லாக ஆடுகளை மேய்த்து இப்போதான் உறங்கி கொண்டிருக்கிறோம், எங்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு அவங்க சொல்லலை. சென்றார்கள், இடையர்கள் போனார்கள். போய் இயேசுவை போய் பார்த்தார்கள். இயேசுவை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். மகிழ்ச்சியோடு அவர்கள் மீண்டும் திரும்பி வந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, கீழ் திசையில் இருக்கக்கூடிய ஞானிகளுக்கு இயேசுனுடைய பிறப்பு சொல்லப்படுகிறது. விண்மீன் தோன்றியதை பார்க்கிறார்கள். இது வித்தியாசமான விண்மீன், இது கடவுளுடைய விண்மீன். இயேசு பிறந்திருக்கிறார், மீட்பர் பிறந்திருக்கிறார். கீழ் திசையிலிருந்து மேற்கு திசை வருகிறார்கள். பல மைல் தொலைவு, பல நாட்கள் பயணம். அவர்கள் எவ்வளவு தொலைவு நடந்து போகணுமா, எவ்வளவு பெரிய பயணம் செய்ய வேண்டுமா, இதில் நிறைய பிரச்சனை இருக்கு, போகிற போது பாதுகாப்பு கிடையாது என்று சொல்லி அவர்கள் இயேசுடைய பிறப்பை தட்டி கழிக்கவில்லை. வந்தாங்க, இயேசுடைய பிறப்பை பார்க்க வந்தார்கள். ஆக மூன்று ஞானிகள் இயேசுனுடைய குடிலுக்கு வந்து இயேசுவை பார்த்தார்கள், தொழுதாக தெண்டனிட்டு வணங்கினார்கள். ஆக இந்த மூன்று பேரிலே நாம் யாராக இருக்கிறோம்?
இந்த மூன்று பேர் இயேசுனுடைய பிறப்பு அறிவிக்கப்பட்டாலும் கூட இயேசு எங்கு பிறக்கிறார் என்பதை பற்றி கவலைப்படாமல் தம்முடைய வாழ்க்கையை செலுத்திய ஒரு கூட்டம். இயேசுனுடைய பிறப்பு அவங்களுக்கு தெரிவிக்கப்பட்டாலும் கூட இயேசுவே தம்முடைய இல்லத்தை தேடி அந்த இடத்துல பிறக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தும் கூட தம்முடைய சத்திரத்தில் இயேசு பிறந்த பிறக்க கூடிய ஒரு வசதியும் வாய்ப்பும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்திருந்தும் கூட வேண்டாம் வேண்டாம் என்று உதறி தள்ளிய இன்னொரு கூட்டம். இயேசுனுடைய பிறப்பு எங்களுக்கு ரொம்ப அவசியம் என்று சொல்லி அதற்காக தங்களை தயாரித்த ஒரு கூட்டம். நாம் எங்கே இருக்கிறோம்? இயேசுனுடைய பிறப்பு விழாவுக்காக நாம் செய்திருப்பது என்ன? ஆக இன்றைக்கு இந்த மூன்று மனிதர்களில் நாம் இந்த மூன்றாவது மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று தான் இன்றைய விழா நம்மை அழைக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு குறும் செய்தியை நான் படித்தேன். What is Christmas? அது சொல்லுகிறார்கள், let Christmas be invested in H D F C. H D F C அப்படின்னு ஒரு பேங்க் இருக்கு இல்லையா? H D F C என்ற ஒரு பேங்க் இருக்கிறது. நான் பார்த்தேன், இதுக்கும் கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் என்ன சம்பந்தம்? H D F C பேங்க்குக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? அந்த குறுஞ்செய்தியில இப்படியாக போட்டிருந்தார்கள். முதல்ல H D F C பேங்கினுடைய அப்ரிவேஷன் என்னது? Housing H, development D, finance F, C corporation. இது H D F C. ஆனால் இந்த வார்த்தையை கிறிஸ்துமஸ் நிகழ்வோடு மிக அழகாக பொருத்தி பார்த்திருக்கிறார்கள். H hope, hope. நம்முடைய கிறிஸ்துமஸ் விழா நம்மை இறை நம்பிக்கைக்கு அழைத்து செல்ல வேண்டும். It leads to hope. H. இந்த கிறிஸ்துமஸ் விழா நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. இம்மானுவேல், கடவுள் நம்மோடு, கடவுள் எனக்காக பிறந்திருக்கிறார், கடவுள் நம்மோடு இருக்க வந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு மக்களுடைய கடவுளை பற்றிய சிந்தனை என்னவென்றால், கடவுள் வானத்திலே இருக்கிறார், மக்கள் பூமியிலே இருக்கிறார்கள். கடவுளும் மனிதனும் ஒருபோதும் பக்கத்து பக்கத்திலே வர முடியாது. கடவுளுடைய முகத்தை யாரும் பார்க்க இயலாது. மோயிசன் ஆண்டவருடைய முகத்தை பார்த்தவுடனே, சீனாய் மலையில் ஆண்டவருடைய முகத்தை பார்த்த உடனே மோயிசன் என்ன செய்தார்? தன்னுடைய முகத்தை போர்வையினால் மூடிக்கொண்டார். நான் ஆண்டவருடைய முகத்தை பார்த்து விட்டேன், பயந்தார். கடவுளுடைய முகத்தை பார்க்கிறவர் இறந்து போவார்கள். இது பழைய ஏற்பாட்டினுடைய நம்பிக்கை. ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த நம்பிக்கை உடைக்கிறார். நான் அந்நியன் அல்ல, நான் வேற்று நாட்டவன் அல்ல, நான் மேலே இருக்கக்கூடியவன் அல்ல, உங்களோடு இருக்கக்கூடியவன், உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடியவன், உங்களோடு வாழ்பவன், உங்களுடைய மத்தியிலே வந்திருக்கிறேன். இம்மானுவேல் கடவுளாக வந்திருக்கிறேன், கடவுள் நம்மோடு. ஆக இந்த விழா நமக்கு கொடுப்பது, இந்த கிறிஸ்துமஸ் விழா நமக்கு கொடுப்பது, கடவுள் நம்மோடு இருக்கிறார், அவர் நம்முடைய மத்தியிலே இருக்கிறார், அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையை இந்த கிறிஸ்துமஸ் விழா கொடுக்கிறது. H hope, D dedication, அர்ப்பணம், டெடிகேஷன், டி. பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் விழா நாம் நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை நமக்கு உணர்த்தி நாம் அந்த நம்பிக்கையில் உறுதியாய் டெடிகேட் டெடிகேஷன், அந்த நம்பிக்கையில் நாம் உறுதியாய் இருக்க நம்மை அழைக்கிறது. நாம் இறை திட்டத்தில், இறை வாழ்க்கையில், இறை நம்பிக்கையில் உறுதியாய் இருக்க கடவுள் நம்மை அழைக்கிறார். நம்முடைய சமூகத்தில் இன்றைக்கு பல விஷயங்களை நாம் ரொம்ப டெடிகேஷனாக இருக்கிறோம். ஒரு குடும்ப தலைவனாக உங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப டெடிகேஷனாக இருக்கிறீங்க, அர்ப்பணம் உள்ளவர்களாக இருக்கிறீங்க. ஒரு மனைவி உங்களுடைய கணவனுக்கு மிகவும் அர்ப்பண உள்ளத்தோடு நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக தாயும் தந்தையும் அப்பாவும் அம்மாவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக ரொம்ப டெடிகேட்டாக வேலை செய்கிறீங்க. உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய பணி வாழ்க்கையில், உங்களுடைய அலுவலகத்தில் you are more dedicated. பிரியமானவர்களே, நாம் வெளி உலக வாழ்க்கையில் மட்டும் ரொம்ப டெடிகேட்டடாக இருப்பது போதாது. இன்றைக்கு கிறிஸ்துமஸ் விழா நம்மை இறை வாழ்க்கையில் நாம் டெடிகேட்டடாக இருக்க வேண்டும். நாம் முழுமையாக அர்ப்பணிப்பு அர்ப்பணிக்கவர்களாக அர்ப்பணித்தவர்களாக இருக்க இந்த விழா நம்மை அழைக்கிறது. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். தந்தையினுடைய தன்னுடைய பணியை, தனக்கு கொடுக்கப்பட்ட பணியிலே அவர் மிகுந்த டெடிகேஷனோட இந்த உலகத்தில் அந்த மூன்று ஆண்டுகள் பணி செய்தார். பிரியமானவர், எதற்காக இயேசு பிறந்தாரோ அதை அந்த மூன்று ஆண்டுகளிலே ரொம்ப டெடிகேஷனோட, ரொம்ப அர்ப்பண உள்ளத்தோட அவர் பணியாற்றினார். அந்த பணியாற்றுவதற்காக அவர் குழந்தையாக வந்தார். Dedication, H D. மூன்றாவது letter F, H D F. F என்பது ஃபெலோஷிப். ஃபெலோஷிப். பெரியமாடு, இந்த சமூகம் யாரும் எனக்கு தேவையில்லை, யாரை பற்றியும் எனக்கு அக்கறை தேவை தேவையில்லை, யாரை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார் வாழ்கிறார்கள், யார் செத்தார்கள், யார் இருக்கிறார்கள், யார் போனார்கள், நம்மை சுற்றி நம்மை அருகாமையில் யார் இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. நான் என் குடும்பம் அல்லது நான் என் சந்தோஷம், இது இதுதான் என் வாழ்க்கை. என் குடும்பத்தை சுற்றி அல்லது என்னுடைய என்னுடைய சுயநல சுற்றி யாரை பற்றியும் எனக்கு அக்கறை இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்முடைய திருத்தந்தை சொல்கிற வார்த்தைகள், பிரான்சிஸ் திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுகிறார், இந்த உலகத்துக்கு மிக மிக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிக மிக கொடுமையான வியாதி, கொடுமையான நோய் என்னவென்றால், it is not cancer, it is not cancer. Cancer கூட வெளிநாடுகளே மருந்து கண்டுபிடிப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. போப் போப்பாண்டவர் சொல்கிறார், திருத்தந்தை சொல்கிறார், the dangerous disease in this world is not cancer, it is indifference. It is indifference. யாரை பற்றியும் எனக்கு எந்த விதமான அக்கறை கிடையாது. பிரியமானவர்களே, யாரை பற்றியும் எனக்கு எந்த விதமான அக்கறை கிடையாது. குடும்பத்துக்கு வெளியே அல்ல, குடும்பத்துக்குள்ளேயும் இன்றைக்கு வந்துவிட்டது. என் மனைவியினுடைய வலி, என் மனைவியினுடைய கஷ்டம், என் மனைவியுடைய எதிர்பார்ப்பு, என் மனைவியினுடைய ஏக்கம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் வேலை இருக்குது, என் ஆஃபீஸ் இருக்குது, என் பிஸ்னஸ் இருக்குது, நீ உன்னை பார்த்துக்கோ. அதே போல மனைவிக்கும் கூட என் கணவனை பற்றி, கணவனுடைய தேவை பற்றி, கணவனுடைய பிரச்சனை பற்றி, கணவனுடைய கஷ்டங்களை பற்றி அதெல்லாம் உன் ஆஃபீஸோடு வச்சுக்கோ. வீட்டுக்கெல்லாம் பிரச்சனை கொண்டு வராது. உன் ஆஃபீஸ்லேயே முடிச்சுக்கோ. வீட்டுக்கு வந்து பிரச்சனைகள்லாம் கொண்டு வராது. வீட்டுக்கு வந்தியா வீட்டில் இருக்க வேலையை பாரு. இன்டிஃபரன்ஸ். பிள்ளைகளை பற்றி சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கெல்லாம் பிள்ளைகளை பற்றி அவங்களுடைய நாம் செய்யக்கூடிய ஒரே விஷயம், அவனுக்கு ஃபீஸ் கட்டணும், அவனை பள்ளியில் சேர்க்கிறோம், அவனுக்கு தேவையான வாங்கி கொடுக்கிறோம். அதற்கு மேலே பிள்ளைக்கு தேவைப்படுகிற ஒன்றும் நாம் பார்ப்பது கிடையாது. உண்மையில் அவன் சந்தோஷமா இருக்கானா? அவன் சந்தோஷமா இருக்காளா? அவளுக்கு போதுமான அன்பு கிடைக்கிறதா? போதுமான நேரத்தை நாம் கொடுக்கிறோமா? அவன் நம்மிடம் என்ன பேசுகிறான் என்று என்றைக்காவது நாம் அவனிடம் கேட்டிருக்கிறோமா? நீ என்கிட்ட ஏதாவது மனம் திறந்து பேச வேண்டும் என்று இந்த பிள்ளைகளை நாம் பேசியிருக்கிறோமா? இன்டிஃபரன்ஸ். நீ உன் வேலையை செய்ய, நான் என் வேலையை செய்கிறேன். வீட்டுக்குள்ளேயே நான்கு மொபைல் இருப்பது போல வீட்டுக்குள்ளேயே நான்கு பேர் நாம் தனித்தனியாக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உன் மொபைலோடு நீ பார்த்துக்கோ, உன் மொபைலை நீ பார்த்துக்கோ. பிரியமான குடும்பம் அப்படி அல்ல. இன்டிஃபரன்ஸ் is a dangerous. அது புற்று வியாதியை விட கொடுமையானது என்று திருத்தந்தை சொல்லுகிறார். என் அருகாமையில் இருக்கக்கூடிய மனுஷனை பற்றி நான் கவலைப்படாமல் இருக்கேன் அப்படின்னா நான் எப்படி நான் மனுஷன் என்று என்னை சொல்லிக்கொள்ள முடியும்? திருத்தந்தை சொல்கிறார். என் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பற்றி எனக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை, அவன் மனுஷனே இல்லை அப்படின்னு தானே நான் நினைக்கிறேன். எப்படி ஒரு மனிதர்கள் அப்படியாக இருக்க முடியும்? என் கண் முன்பாகவே பசியினாலும் நோயினாலும் ஒரு துன்பப்பட்டு கொண்டு இருப்பதை பார்த்தும் பார்க்காத போல நான் போகிறேன் என்றால் எப்படி நான் என்னை மனிதன் என்று சொல்லிக்கொள்ள முடியும்? It's indifference. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஃபெலோஷிப் கிறிஸ்துமஸ் விழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது. சக மனிதர்களோடு நல்ல உறவை வைத்துக் கொள்வோம். பிரியமானவர்களே, அகைன் I'm telling, நான் வெளியில் இருக்கக்கூடிய எல்லார் கூடயும் நல்ல உறவுகளோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பேசல. இருந்தால் சந்தோஷம்தான். ஆனால் இன்னைக்கு என் குடும்பத்துக்குள்ளேயே என் கணவனுக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தேவையான அன்பை நான் கொடுக்கிற கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக என் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்கிறாக வளர்த்துக் கொள்கிறவர்களாக, ஒருவருக்கு ஒரு பிரச்சனை என்றால் என் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய குடும்பத்தில் அந்த ஃபெல்லோஷிப் இருக்கிறதா?
பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துமஸ் விழா நம்மை அப்படியாகத்தான் அழைக்கிறது. அப்படியாகத்தான் அன்னை மரியாளும் சூசையும் இயேசுவன் தன்னுடைய குடும்பத்திலே வாழ்ந்தார்கள். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாம் திரு குடும்பத்தினுடைய விழாவை கொண்டாட போகிறோம். திரு குடும்பமாக இருந்தாங்க. சூசைப்புடைய பிரச்சனை மாதாவுடைய பிரச்சனையாக மாறிச்சு. மாதாவினுடைய பிரச்சனை சூசைப்புடைய பிரச்சனையாக இருந்தது. இயேசு காணாமல் போன போது மாதாவும் சூசைப்பு ரெண்டு பேரும் தான் போய் தேடினாங்க. சொல்ல உங்க பையனை போய் தேடிட்டு வாங்கன்னு சொல்லி மாதா வீட்டுக்கு போகலை. அது உன் பையனை தேடிட்டு வாங்கன்னு சொல்லி சூசைப்பு வீட்டுக்கு போகலை. ரெண்டு பேரும் தேடினார்கள். உன்னுடைய தந்தையும் நானும் உன்னை மூன்று நாட்களாக தேடிக்கொண்டு இருந்தோமே என்று சொல்லுகிறார்கள். அதுதான் குடும்பம். குடும்பத்தில் ஒருவர் இறந்து போனால், ஒருவர் தொலைந்து போனால் ரெண்டு பேரும் சேர்ந்து கவலைப்பட்டாங்களே, அதுதான் திரு குடும்பம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது? இன்டிஃபரன்ஸ். பிரியமானவர்களே, fellowship is very very important. ஆக கிறிஸ்துமஸ் விழா நமக்கு செய்தி சொல்கிறது, உங்களுடைய நல் உறவுகளை வளர்த்து கொள்ளுங்கள். பிரியமான இந்த கிறிஸ்துமஸ் சமயத்தில் நம்ம போய் கேக் கொடுத்திருப்போம். நமக்கு தெரிஞ்ச வீடுகளுக்கு கேக் கொடுத்திருப்போம். நமக்கு பிடித்தமான நண்பர்களுக்கு போய் கேக் கொடுத்திருப்போம். வாழ்த்துக்களை சொல்லியிருப்போம். கிறிஸ்துமஸோடு அந்த வாழ்த்து, அந்த உறவு முடிந்து போச்சு. இதோட அடுத்த கிறிஸ்துமஸ் தான் கேக்கு, அடுத்த கிறிஸ்துமஸ் தான் போய் அவங்கள சந்திக்கிறது. இன்னைக்கு எனக்கெல்லாம் நிறைய மெசேஜ் வந்துச்சு. அதில் பாதி பேர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆமாம், எனக்கு யாருன்னே தெரியாது. என்னுடைய நம்பர் அவங்ககிட்ட இருந்திருக்கு. அவங்க எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. இன்றைக்கி தான் இதோட அடுத்த கிறிஸ்துமஸ்க்கு அனுப்புவாங்க. நடுவில் எந்த உறவும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது, எந்த பேச்சும் கிடையாது. பிரியமான, இப்படியாகத்தான் நம்முடைய உறவுகள் இருக்கிறது. ஆக இன்டிஃபரன்ஸ் is a dangerous. ஃபெலோஷிப்பை வளர்த்துக்கொள்ள வேண்டும். நான்காவதாக இறுதியாக ஹெச்டிஎஃப்சி, கம்பேஷன். ஏழை எளிய மக்களோடு நாம் நம்முடைய ஆதரவை, நம்முடைய இரக்கத்தை, நம்முடைய பரிவை காட்ட வேண்டும். ஆண்டவர் இயேசு கடவுள் தன்மையிலே இருந்தார். அவர் செல்வராக இருந்தும் ஏழை எளியவர்களுக்காக அவர் தன்னையே ஏழையாக்கி கொண்டார் பவுலடியார் சொல்கிறார். ஆக இந்த கிறிஸ்துமஸ் விழா கடவுள் நம்மீது இரக்கம் கொண்டதனால் அவர் மனிதனாக வந்தார். கடவுள் நம்மீது அன்பு கொண்டதனால் அவர் மனிதனாக வந்தார். ஆக Christmas is the compassion, the feast of compassion. அவர் இரக்கம் கொண்டார், அதனால் குழந்தையாக வந்தார். அப்போ இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிற போது அந்த இரக்கம் நமக்கு வேணும். நம்மை சுற்றி இருக்கிற மீது நமக்கு கொஞ்சம் இரக்கம் வேண்டும். மிக குறிப்பாக ஏழை எளியவர்கள் மீது நமக்கு இரக்க வேண்டும். ஆக ஹெச்டிஎஃப்சி இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நாம் நம்பிக்கையோடு இருப்போம். நம்முடைய இறை வாழ்க்கையை நாம் உறுதியாக, டெடிகேஷனாக, டெடிகேட்டாக, உறுதியாக, அர்ப்பண உணர்வோடு வாழ்வோம். நம்முடைய நல்ல உறவுகளை வளர்த்து கொள்வோம். இறுதியாக அடுத்தவர் மீது நாம் இரக்கத்தோடு வாழ்வோம். கிறிஸ்துமஸ்.